அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஆடலூர் அருகில் பன்றிமலை என்ற இடத்துல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. சத்திரப்பட்டியிலேருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லேருந்து தோராயமாக ஒரு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி எஸ்டேட்டு. இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த எஸ்டேட்டில் காப்பி, மிளகு, அவக்கடோ பயிரிட்டிருக்கிறாங்க. இந்த ஏரியாவோட கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. On road property, பேருந்துகள் செல்லக்கூடிய தார் ரோடு முகப்பில் இந்த எஸ்டேட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நீங்கள் நிலத்தை ஷேரிங்கில் பிரித்து வாங்குறதுக்கு ஷேரிங் பார்ட்னரை தேடுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த எஸ்டேட்டோட மொத்த பரப்பளவு மூன்று ஏக்கர். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தாறு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண்ணை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஒன் ஃபோர் ஜீரோ த்ரீ அப்படின்னு டைப் பண்ணி எங்களோட சேனல் நம்பருக்கு eight double two zero two four seven five eight seven என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த இடத்திற்கான கான்டாக்ட் நம்பர் உங்களுடைய மொபைலுக்கு வந்து சேரும். நீங்கள் திண்டுக்கல் மாவட்டம் ஆடலூருக்கு அருகில் குறைந்த பரப்பளவில் ஒரு காஃபி எஸ்டேட் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.